ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ராகவ் கிட்ட ஆகாஷ் பேசுனதெல்லாம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் கேட்டுட்டு ரூமுக்கு வந்த ராகவ் அபி கிட்ட ரொம்பவுமே க்யூட்டாக பேசினார். ஆனாலும் அபி வழக்கம் போல் டாம் அண்ட் ஜெரி சண்டை தான் ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. மென்டல் முரளிக்கு வந்து ஆகாஷ் பொட்டையர்னு ரெண்டு அடியை போட்டது செம்ம ஃபன் மூமெண்ட் ஆயிடுச்சு. அதனால தான் அணுவும் அபியும் செம்மையாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் ராகவ் வந்து என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த அபி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அது விஷயமா ராகவ் கிட்ட கேட்கும்போது ராகவால் ஒன்றுமே சொல்ல முடியல. நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணேன், அதனால தான் அந்த மாதிரிலாம் செஞ்சேன், ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த அவரால் சொல்ல முடியாமல் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளிச்சிட்டாரு. ஆனால் அதை வந்து அபி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அணுக்கிட்ட வந்து இதுக்கப்புறமும் தாமதிக்கக்கூடாத, முரளியை பற்றி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக இறங்கிட்டாங்க. இன்றைக்கான எபிசோட் அது சம்மந்தமாக செம்ம இன்ட்ரெஸ்டிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. மென்டல் முரளியும் சுந்தரியும் சேர்ந்து வழக்கம் போல் ஏதோ அதாவது வந்து திட்டம் போடுறாங்கிற பேரில் காமெடி பண்ணியிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் ஆஃபீஸில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வெளிநாட்டுக்காரங்களாம் இவங்க கூட டைப் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் பார்ட்னர்ஷிப்லாம் வேணாம்னு சொல்லும்போது தான் அபி வந்து எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. கடைசியில் வழக்கம் போல் பார்த்தோம்னா மென்டல் முரளி, சுந்தரி, லாவண்யா எல்லாத்துக்கும் பார்த்தா செம பெரிய அசிங்கமாக போக போகுது. மறுபடியும் பார்த்தோம்னா எல்லாரும் இவங்க ராகவ் கூட பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ராகவ் அந்த விஷயத்தெல்லாம் அபி பேசினதுனால அபிக்கு ரொம்பவுமே thanks சொல்லுவார். சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தோம்ல, இதையும் ப்ரொமோவில் பார்த்து தான் அந்த தீபா அதாவது ஹாப்பி நியூ இயர் ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுறாருல, ஹாப்பி நியூ இயர் சொல்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களாம் வந்து எல்லாம் ரோஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குற அபிக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாரு. அது அபிக்கு ரொம்பவுமே பிடிச்ச முருகரோட படம் போட்ட அந்த டாலர் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்த அபி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் திடீர் திடீர்னு ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தா கொம்பு முளைச்சிருது, உடனே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாவம் இப்போ இவங்க போட்டுக்கிற சண்டையில் இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் எதுவும் காயம் ஆக மாட்டேங்குது. ஆனால் இவங்களை ரொம்ப ரசித்து பார்க்குற நமக்கு தான் மனசு ரொம்ப வலிக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு பாவம் புரியவே மாட்டேங்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ அபி வந்து ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு முரளிக்கிட்ட பேசினாங்களா, அதை வச்சு இப்போ மென்டல் முரளி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அபி மனசில் நம்ம இன்னும் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்த கட்டமாக ஏதாவது வந்து அதாவது மென்டல் தனமாக ஏதோ செய்வாங்க. தெலுங்கு வெர்ஷனில் யோசிச்சு பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை பேசலாம். அடுத்து அபிக்கு ராகவுக்கு ஆக்சிடென்ட் ஆகும், அபிக்கு ஆக்சிடென்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிச்சு பேசலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.